அன்பார்ந்த தமிழ் பெருமக்களே, வணக்கம். தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் உங்களோடு சில சமூக செய்திகளை, சமூக தமிழ் சமூகத்தினுடைய சீரழிவுகளை, பதற்ற பதற வைக்கும் படுகொலைகளை சுருக்கமாக பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். மொத்த கணக்கெடுத்தெல்லாம் அல்ல, நம்ம சமூகம் எப்படி சீரழிஞ்சிக்கிட்டு போயிட்டுருங்கிறது எடுத்துக்காட்டு. இந்த அரசியல் தலைவர்கள் அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்றுவாங்க. இப்போ திமுக ஆட்சி நடந்தால் அதிமுக ஆட்சியில் நடந்த கொலைகளை விட எங்கள் ஆட்சியில் கொலைகள் திருட்டுகள் குறைவும்பாங்க. அதிமுக ஆட்சி நடந்தால் திமுக ஆட்சியில் நடந்த கொலைகள் திருட்டை விட குறைவு என்பார்கள். ஆக கொலைகள் திருட்டு பொதுவில் குற்றமாக குறைந்து கொண்டு இருக்கிறது, இல்லாமல் இருக்கிறது என்ற நிலையெல்லாம் இல்லை. ஒப்பிடுவார்கள். இப்போ அவங்க இதுக்கு தான் எடுத்து போட்டிருக்காங்க. என்ன என்னென்னா, சட்டப்பேரவை தலைவர் அப்பாவு இருக்கிறார்ல, அவர் நெல்லை மாவட்டத்துக்காரர். அவர் ஒன்று சொன்னார், எங்களுடைய நெல்லை மாவட்டத்தில் ஜாதிய கொலையெல்லாம் இல்லை, எந்த கொலையும் இல்லை, அமைதி மண்டலமாக இருக்கிறது என்று அப்பாவு சொல்லியிருக்காரு. அதற்காக ஜூனியர் விகடனில் இந்த ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நாளிட்ட நாளிதழில் ஒரு கணக்கெடுத்து போட்டிருக்காங்க. கடந்த நான்கு ஆண்டுகளில், அதாவது திமுக ஆட்சி அமைத்த பிறகு உள்ள நான்கு ஆண்டுகளில் மொத்தம் நடந்த கொலைகள் இரநூத்தி எண்பத்தஞ்சு. நெல்லை மாவட்டத்தில் மட்டும் பார்த்துக்கோங்க, நெல்லை மாவட்டத்தில் மட்டும் மொத்தம் நடந்த கொலைகள் நான்கு ஆண்டுகளில் இரநூத்தி எண்பத்தஞ்சு. மொத்த சாவல்ல படுகொலைகள். இதில் சாதிய கொலைகளும் சாதிய படுகொலைகளும் அடக்கம். இந்த கொலை குற்றச்சாட்டில் கைதானோர் மொத்தம் ஆயிரத்தி நாற்பத்தஞ்சு. இதில் என்ன வேடிக்கை என்றால், இந்த ஆயிரத்தி நாற்பத்தஞ்சில் அறுபது பேர் பள்ளிக்கூட மாணவர்கள். கொலை குற்றச்சாட்டில் கைதானவர்கள் பள்ளி மாணவர்கள், சிறார்கள், ஆமாம், பதினெட்டு வயசு கூட தாண்டாத பிள்ளைகள். இவர்களை அறுபது பேர் கைதாகியிருக்காங்க. இதுதான் இதெல்லாம் போட்டிருக்காங்க, நிறைய போட்டிருக்காங்க. நாங்குநேரில் ஒரு பட்டியல் வகுப்பு பையன், பட்டியல் வகுப்பு பிள்ளைகள் அதிகம் இதில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நாங்குநேரி பள்ளியில் பட்டியல் வகுப்பு மாணவனை வந்து பீடி வாங்கிட்டு வா, சிகரெட் வாங்கிட்டு வா, பாக்கு வாங்கிட்டு வா, போதை பாக்கு வாங்கிட்டு வா, அது இதுன்னு சொல்லி வேலைக்கு ஏவும் போது அந்த பையன் மறுத்த போது அவனை அடித்து துன்புறுத்தி வெட்டி ப படுகாயப்படுத்தினார்கள் அல்லவா? அது வந்து உலகமே தெரிஞ்ச ஒரு செய்தி. அந்த செய்தியெல்லாம் அவங்க போட்டிருக்காங்க. அடுத்து இப்போ ஸ்ரீவைகுண்டத்தில் ஒரு பட்டியல் வகுப்பு மாணவன் தேவேந்திரன் என்ற பையனுடைய கைவிரலை துண்டிச்சிருக்காங்க. மூணு மூணு விரலை துண்டிச்சிருக்காங்க இப்போ ஸ்ரீவைகுண்டம். என்ன காரணமாக, கபடி விளையாடும்போது தலித் வகுப்பை சேர்ந்த இந்த பையன் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்த மற்றவர்களை, வீரர்களை தொட்டுட்டானான். அதற்காக அந்த விரலை துண்டிச்சிடுறது அப்படின்னு துண்டிச்சிருக்காங்க. இந்த மாதிரி நடக்குதுங்க, சாதாரண இல்லது.
அதுபோல் நிறைய இருக்குது. இப்போது இது போல் தமிழ்நாட்டின் பல பகுதியில் நடக்குது, அங்கே மட்டும் இது இல்லை, ஒன்றும் இல்லை. இப்போ இந்த பல்லடம் பக்கத்தில் அண்மையில் முப்பதாந்தேதி நடந்திருக்கு, மார்ச் முப்பதாந்தேதி. பல்லடம் பக்கத்தில் ஒரு ஒரு கிராமம், ஒரு பொண்ணு வந்து வித்யா என்று, அது கோயம்புத்தூரில் தமிழ் முதுகலை முதலாம் ஆண்டு படிச்சுக்கிட்டு இருக்க அந்த பொண்ணு. அதே கல்லூரியில் அதே படிப்பில் மூணு ரெண்டாம் ஆண்டு படிக்கிற மாணவனோட காதல். அந்த அது சாதி வித்தியாசம். சாதி வித்தியாசம் ரெண்டும் பிற்பட்ட ஜாதி தான், மதம் வேறு சாதி வேறு, பிற்படுத்தப்பட்ட வகுப்பு தான். அந்த பொண்ணு வீட்டில் அதை வந்து கொடுக்க முடியாதுன்ட்டாங்க. கொடுக்க முடியாதுன்னொடனே அவங்க தொடர்ந்து அது பழகிட்டு இருந்திருக்காங்க. அண்ணங்காரன், அந்த பொண்ணு வித்யாங்கிற பொண்ணுடைய அண்ணங்காரன் சரவணகுமார் என்பவன் அந்த பொண்ணை மிரட்டி கிரட்டி எதை பேசியிருக்கான், அது எதோ பேசியிருக்கு, அடிச்சே கொன்று விட்டான் அந்த பொண்ணை. காவல்துறையில் சொல்கிறாங்க, அருவாளை பின்புறமாக மண்டையில் அடித்து மூளை செதறி போய் அந்த பொண்ணு செத்துருக்கு. தாய் தகப்பன் இல்லை, வெளியேருந்து வந்தவங்களும் அப்படியே மகனோட சேர்ந்து ஒரு விரைவாக யாருக்கும் தெரியாமல் புதைச்சி விட்டாங்க அந்த பொண்ணை. அந்த பையன் காதலனுக்கு சந்தேகம் வந்து புகார் கொடுத்து காவல்துறை விசாரித்து எப்படி கொலை நடந்துச்சுன்னு எல்லாம் எடுத்துட்டாங்க. அவனெல்லாம் கைது பண்ணியாச்சு. எப்படி இருக்குது பாருங்கள். இருபத்தோராம் நூற்றாண்டில் சாதி மாறி காதல் பண்ணினால் படுகொலை பண்ணுவது, எரிப்பது என்பது தொடர்ந்து தமிழ்நாட்டில் நடக்குது. இங்கே மட்டும் இல்லை, எல்லா ஊர்லேயும் நடக்குது, பல இடங்கள்ல நடக்குது. இது மாதிரி நடந்துக்கிட்டு இருக்குது. எப்படி இது இது என்ன இதுக்கெல்லாம் என்ன சொல்கிறது? இந்த இது மாதிரி படுகொலைகள் இது வேறு மாதிரி படுகொலைகள் வேறு இடத்துல. இந்த சாதி பிரச்சனைகள் அதிகமாக நடக்கிறது திரு அந்த நெல்லை மாவட்டம்னா இந்த ஜூனியர் விகடனில் போட்டிருக்காங்க. படுகொலைகள் மட்டுமல்ல, ஜாதி மோதல்கள் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு. இன்றைக்கி தமிழ்நாட்டிலே முத முதல்ல நெல்லை மாவட்டத்தில் தான் மாணவர்கள் வந்து ஜாதி கயிறு கட்டிக்கிற பழக்கம் என்பது வந்தது. ஜாதி கயிறு கட்டிக்கிற பழக்கம் வந்தது. இப்போ அங்கே என்ன பண்ணியிருக்காங்கன்னாக்கா, அந்த ஜூனியர் விகடன்லேயும் அங்கே நம்முடைய நண்பர் தோழர் பிரிட்டோ இருக்கிறாரு. வான்முகில் என்ற ஒரு பொது நிறுவனத்தை, சமூக நிறுவனத்தை, தன்னார்வ நிறுவனத்தை நடத்தி கொண்டு போவார். அவர் என்ன சொல்கிறாருனாக்க, சாதிய உணர்வு என்பது பெற்றோர்களால் ஊட்டி வளர்க்கப்படுகிறது. பெற்றோர்கள் அதை பேசிக்கிட்டு இருக்காங்க, பெரியவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க, பிள்ளைகளுக்கு அது தொற்றிக்குது, அப்படியே வந்துடுது. அந்த சாதி அகம்பாவம் அவங்களுக்கு வந்துடுது பெற்றோர்களால் அப்படின்னு பேசுகிறாங்க. அங்கே உள்ள பேராசிரியர், அதை அடுத்து வந்து மா ஆசிரியர்களும் இந்த ஜாதியை பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிற கருத்தை சொல்கிறாங்க. சுந்தரனார் பல்கலைக்கழகத்துடைய மேனாள் ஆய்வாளர் பேராசிரியர் மாதவ சோமசுந்தரம் இதுபோல் ஆசிரியர்களிடமும் அந்த இருக்குது, மாணவர்களிடமும் அந்த இது சாதி இருக்குது. ஒரு நம்ம ஒரு ஹீரோ, நம்ம வீரன் எவனிடமும் வந்து எவனையும் வீழ்த்துவோம் அப்படிங்கிற ஒரு ஹீரோ மனப்பான்மை வந்து கற்பிதமாக பிள்ளைய மாணவர்கள்ட்ட வந்துடுது. திரைப்படங்கள் பார்த்து மற்றது பார்த்து மற்றவருடைய பேச்சுக்களை கேட்டு எப்படியோ அது வந்துடுது அப்படிங்கிறாரு. அது வந்து அப்படியே உடனே செய்கிறானுங்க இந்த பசங்க, சின்ன பசங்க ரொம்ப அதிகமாக செய்கிறாங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இப்போ இதில் இருந்து கூடுதலாக என்ன என்னென்னா, இந்த மாதிரி இந்த ஒரு ஒன்று ஒன்று சொல்கிறேன், ஒரு வன்முறையோ சாதிய விஷயங்களோ வர்றதில் வந்து சாதி பிரச்சனை, சாதி கொலைகளை மட்டும் எடுத்துக்கிட்டோம்னாக்க முதல் காரணம் அரசியல் தான். சாதியை பயன்படுத்தி வாக்கு சேகரிக்கிறது, வாக்கு வங்கியே சாதி வாக்கு வங்கியை உருவாக்கிறது என்பதை தான் வந்து உருவாக்குனாங்க. ஒரு எழுபது எண்பதுகளில் தான் ரொம்ப தீவிரமாக வந்ததுன்னு சொல்லலாம். அதுக்கு முன்னாடி ஜாதி இருக்குது, ஆனால் இந்த மாதிரி தீவிரமாக ஆர்கனைஸ்டாக ஒரு பண்ணுறது, செய்கிறது, அது பண்ணுறது, இது பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அப்போ மற்ற வகுப்புகளில் இப்போ ஒரு அடர்த்தியாக உள்ள சாதின்னா அந்த சாதியில் தான் வேட்பாளர் போடுவது, அதில் தான் ஒன்றிய செயலாளர், வார்டு செயலாளர், மாவட்ட செயலாளர் எல்லாம் போடுறது என்ற பழக்கத்தை வந்து அதிகமாக கொண்டு வந்தது திமுக, அதிமுக. இப்போ எல்லா கட்சியும் அதை பயன்படுத்துது. எல்லா கட்சிக்கும் அது பரவிடுச்சுன்னு வச்சுக்கலாம். இப்போ ஒரு பெரிய அளவுக்கு பரவி இருக்குது, பல கட்சிகளில் பரவி இருக்குது, பரவி பரவிடுச்சு. அப்போ என்ன பண்ணாங்கன்னா, வாக்கு வங்கிக்காக ஜாதியை ஊக்கப்படுத்துறது, ஜாதியை வந்து பகிரங்கமாக சொல்லாவிட்டாலும் அல்லது பகிரங்கமாக சொல்லியோ ஜாதிய அடையாளங்களை புகழ்ந்து கொள்வது, ஜாதியை வந்து தனக்கு வாக்கு வாங்கிறதுக்காக இந்த அரசியல் கட்சிகள் பயன்படுத்துவது என்பது சாதியத்துக்கு ஒரு புத்துயிர் ஊட்டி கொண்டே இருக்கிறது. புத்துயிர் ஊட்டி இருக்கிறது அரசியல் தான். இப்போ அந்த அடிப்படையில் ஒருத்தர் ஒருத்தர் பேசி திட்டிக்கிறாங்க. அது யூடியூப்பெல்லாம் வந்துடுச்சு, அல்லது முகநூலில் எழுதிக்கிறாங்க, ஊடகங்களில் அப்படியே ஒருத்தர் ஒருத்தர் சாதி பெருமையை பேசுகிறது, அடுத்த ஜாதி திட்டுறது, போகிறது வர்றது, மேடைகளில் செய்கிறது, அது மாதிரி வந்து இளைஞர்கள்ட்ட அதை ஊக்கப்படுத்தி ஒரு ஜாதிய முகாம்களை உருவாக்கிடுச்சு. கிராமங்களில் கூட ஜாதிய முகாம்களாகத்தான் மக்கள் வாழ்கிறார்கள். பொதுவான மோதல் இல்லாமல் இருக்குமே தவிர அடிப்படையில் உளவியல் ரீதியாக ஜாதிய முகாம்களாக பிரிந்து தான் மக்கள் செயல்படுகிறார்கள் கிராமங்களில் கூட. அந்த அளவுக்கு ஒரு புத்து புத்தாக்கம் கொடுத்தது இந்த வாக்கு அரசியல் வேட்டையாடிகள். அவர்களுக்கு எந்த அறமும் கிடையாதுங்க. இந்த வாக்கு அரசியல் வேட்டையாடிகள் இப்போ திமுக, அதிமுக போன்ற பல கட்சிகளுக்கு நம்ம எப்படியாவது வெற்றி பெறணும், கொள்ளையடிக்கணும், பதவியை பெறணும் என்பதை தவிர எந்த அறம், எந்த ஒழுக்கம், எந்த பண்பு எதுவும் கிடையாது. புரியுதுங்களா? எந்த நேர்மையும் கிடையாது. அதுதான் பிழைக்க தெரிஞ்சது, அதுதான் அரசியல் பண்பு என்பதாக தமிழ்நாட்டை உருவாக்கி விட்டார்கள். இது வந்து ஒன்று. இதனுடைய இன்னொரு விளைவாக சாதி இருக்குது. அடுத்தது வன்முறை என்பது நிறைய கலவரங்கள், தினந்தோறும் ஏடுகளை திறந்தாக்க வன்முறை என்பது எப்படி வருது? ஒரு ஆசிரியர் மாணவியை பாலியல் வன்முறை செய்கிறார், பெற்றோர் பிள்ளையை பாலியல், ஏன் அஞ்சு வயசு குழந்தை பத்து வயசு குழந்தையெல்லாம் வயசான ஆளுன்னு பாலியல் வன்முறை செய்கிறான்னு வருது. இதெல்லாம் அப்படியே வயிற்றுச்சல் இருக்குது பார்க்கறதுக்கு கேட்கறதுக்கு. இது எப்படி என்ன மனநிலையை வளர்த்துருக்கோம், எந்த என்ன பண்பை வளர்த்துருக்கோம்னு பாருங்கள். அதுதான் அதனால் இப்போ இதுக்கு நான் என்ன சொல்கிறதுனாக்க, இது வந்து இப்போ திமுக அதிமுக போன்ற கட்சிகள் காரணம். ஆனால் இதை பற்றி சொல்லி மட்டும் ஒதுங்கிக்கூடாது. இதை மாற்றுறதுக்கு நம்ம என்ன செய்யணும் நம்ம என்ன செய்யணும் இப்போ இந்த கொடுமை இன்றைக்கி வந்து சாதியால் அந்த காலத்தோட இவ்வளோ சாதி கொலைகள் இல்லையே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள் எழுபதுகளில் கூட இவ்வளோ சாதி கொலைகள் இல்லையே. ம் நடக்கும், இவ்வளவு இல்லை, இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு இடத்துலையும் நடந்துகிட்டு இருக்குது. இப்போ நம்ம வந்து ஒரு மாற்றாக மக்களை ப பக்குவப்படுத்த, இணக்கப்படுத்த, சா சாதி என்பது வந்து திணிக்கப்பட்ட ஒன்று. மனித குலத்தில் பிற்காலத்தில் உருவாகும். அது இந்திய துணை துணைக்கண்டத்தில் மட்டும்தான் உண்டு. இந்த இந்து மதம் என்று சொல்லக்கூடிய இந்த பகுதியில் மட்டும்தான் ஜாதி உண்டு. வேறு எந்த மதத்துலையும் இந்த ஜாதி கிடையாது. இப்போ கிறிஸ்தவ மதத்தில் ஜாதி இருக்குன்னா இந்த இந்தியா இந்துக்கள்லேருந்து போனவங்க அப்படியே நகலது. முஸ்லீமில் சாதி இல்லை. இங்கேருந்து போனால் கூட அதை வந்து தொடக்கத்தில் அவங்கள கொஞ்சம் கீழே வச்சுருக்கிறதா சொல்கிறாங்க, அப்புறம் அது மாறி போயிடுது. ஆனால் இப்போ இந்து மதத்தில் கிறிஸ்தவ மதத்தில் உள்ள போன்ற ஜாதி பிரிவுகள், ஏற்றத்தாழ்வுகள், கொடுமைகள் ஜாதி அடிப்படையில் முஸ்லீமில் கிடையாது. இப்போ வெளிநாடுகளில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிறிஸ்தவ மதத்தில் ஜாதி கிடையாது, எந்த மதத்துலையும் கிடையாது, முஸ்லீம் மதத்துலையும் ஜாதி கிடையாது, எங்கேயும் ஜாதி இல்லை. ஆரிய வர்ணாசிரம தர்மத்திலேருந்து விளைந்த ஒரு தீய விளைச்சல் இது. பாவேந்தர் சொல்லுவார், சாதி என்பது தமிழ் இல்லை, தமிழரில் சாதி இல்லை என்பார். அந்த மாதிரி ஒரு கொடுமை வந்துருச்சு. இப்போ நம்ம பையங்க சில பேர் தமிழ் தேசியம் பேசுகிறவங்களும் குடி தேசியம்னு பேசணும். ஏன்ப்பா அது மாதிரி குடி தேசியங்கிற? ஒரு தமிழராக இல்லை தெலுங்கை தாய்மொழியாக கொண்டு வரா, கன்னடத்தை கொண்டு வரா, மலையாளத்தை விட இதனுடைய எதிர்விளைவு என்ன ஆகுது? ஜாதி பற்று, ஜாதி பெருமிதம், ஜாதி ஆணவம், ஜாதி பிளவு அதிகமாகிறது. அவர் தெலுங்கரா கன்னடரா என்று தெரிந்து கொள்வதற்காக அசல் தமிழ் இனத்தில் பிறந்தவங்கள்ட்ட ஜாதியை சொல்லி முகாம் வச்சிடுறீங்க. ஜாதி என்பது எப்பொழுதும் அது சாரத்தில் உயர்வு தாழ்வு குறித்ததே தவிர நடைமுறையில் இப்போ தொழில் அடிப்படையில் வந்து அதெல்லாம் அந்த காலத்தில் இருக்கலாம்ப்பா, இப்போ அது உயர்வு தாழ்வு தான். எல்லோரும் தான் எல்லா தொழிலும் செய்கிறான், செய்யலாம், அது ஒன்றும் தடையில்லை. இப்போ இப்பொழுது அது இருப்பது உயர்வு தாழ்வு தான். அப்போ நீங்கள் குடிதேசியம்னு ஜாதியை சொன்னீங்கன்னாக்கா பிளவுபட்டு தான் போகும். அதனால் அதை மாற்றுங்க முதல்ல. நம்ம தமிழர் உரிமைக்கு நிற்கணும், தமிழ் இனம் சொல்லணும், அதில் நிற்கணும். அதில் யாராவது நிற்கலையோ, இப்போ தமிழ் இனத்தில் பிறந்தவன் நிற்கணும்னாலும் நம்ம எதிர்க்க போகிறோம். வேற்று இனத்தில் பிறந்தவர்கள் திட்டமிட்டு சூதாக செஞ்சால் அதையும் கடையாளம் கண்டு எதிர்க்க தான் வேணும். சூதாக செய்கிறார்கள், அந்த திராவிடம் என்பதை அதனாலே திணிக்கிறாங்க அப்படிங்கும்போது சரி அதை எதிர்க்கணும் நம்ம. ஆமாம், இந்தியன் என்றவன் திணிச்சாலும் சரி, இல்லை திராவிடன்னு திணிச்சாலும் நம்ம இனம் தமிழன் தான் அப்படிங்கிறத சொல்லணும், அதை எதிர்க்கணும். சூதாக ஒரு அயல் இனத்தில் இருந்து, இது அயல், அதாவது அயல் இனம்னா வெளி இனம்னு வச்சுக்கோங்க. இப்போ தெலுங்கு அல்லது கன்னடம், அதில் முன்னோர்கள் வந்திருப்பாங்க, அவங்க முந்நூறு ஆண்டு நானூறு ஆண்டு, அதெல்லாம் நம்ம அயலாரை நம்ம கருதலை. ஆனால் அவர்களில் சிலர் அப்படி தங்களை கருதி கொண்டு தமிழரை மட்டமாக்கணும், தமிழ் இனத்தை கீழ்ப்படிதலோடு வச்சுக்கணும்னு நினச்சி திராவிடத்தை திணிச்சா நாம் அவங்கள எதிர்க்கணும், அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை. அதுக்காக அந்த தெலுங்கை தாய்மொழியாகவோ அல்லது கன்னட தாய்மொழியாகவோ மலையாளத்தை கொண்டாதவங்க எல்லாரையும் இழிவுபடுத்த வேண்டிய அவசியமே கிடையாது. நமக்கு சமமாக இருக்காங்களான்னு பாருங்கள். நம்முடைய அறத்தை வச்சுங்க. நம்ம மனிதர்கள் அனைவரும் சமம், தமிழர்கள் அனைவரும் சமம், ஆணும் பெண்ணும் சமம், இதுவே தமிழர் அறம் என்ற வகையில் நம்ம அதை வந்து கொண்டு போகணுமே தவிர நிரந்தரமாக ஒரு ஒருத்தரையும் ஜாதி கேட்குறது, அப்போ தான் அவர் யாருன்னு தெரியும், அவர் தமிழ் இனமா வேறு இனமா, அதெல்லாம் ச அதனுடைய மறுவிளைவு என்ன இருக்குது? சாதியை புதுப்பித்த புதுப்பிப்பதாக இருக்குது. ஜாதியை புதுப்பித்தால் என்னாகும்? நீங்கள் சொல்கிற அசல் தமிழர்கள் இருக்காங்கல்ல, இயற்கை வழியில் அந்த அந்த தமிழனுக்கு தமிழனும் தமிழச்சிக்கு பிறந்தவர்கள் நாங்கள் தமிழர்கள்ங்கிற நம்ம சொல்கிறோம்ல, அவர்களுக்குள் மதில் சுவர்களை உண்டாக்கும், பிளவுகளை உண்டாக்கும். இந்த கொலைகள் இன்னும் அதிகமாகும். மாணவ பருவத்திலேயே நடக்கிற கொலைகள் இருக்கே, இது இன்னும் அதிகமாகும். ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால் நம்ம தமிழ் இனம், தமிழ் தேசியம் என்பது எல்லாரும் மனிதர்கள் சமம் என்பதை கொண்டு போகணும். ஒரு அயல் மொழியை திணிப்பதற்காக வேறு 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 இனங்களை, இப்போ இந்தியன் என்பதையோ திராவிடன் என்பதையோ திணிச்சா முற்றிலும் எதிர்க்கணும். அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை. அந்த திறமையோடு அதை செய்யணும். அதுக்கு பயந்து இன்னொரு பாவத்தில் போய் விழுந்து இன்னொரு ஜாதியை நம்மளே சீர்குலைச்சக்கூடாது, ஜாதியாக பிளவு பண்ணிக்கூடாது. அடுத்தது, இந்த அரசில் வந்து இப்போ நமக்கு வந்து இப்போ என்கவுண்டர்னு ஒன்று நடக்குது. நம்ம பிள்ளைகளெல்லாம் சந்திச்சு பாருங்கள். ஒரு கொலைகாரனை, ஒரு ரவுடியை, அவன் மேலே ஹிஸ்ட்ரி ஷீட், அதாவது அவன் ரவுடிங்கிற பதிவு இருக்குது, அவன் மேலே பத்து வழக்கு இருக்குது, இருபது வழக்கு இருக்குது. எனவே இவனை பிடிச்ச பிடிக்க போனாங்க ஒரு குற்றத்தில், ஒரு கொலையில் எதிலையே பிடிக்க போனாங்க, கொள்ளையில். அவனை ஓடும்போது அவன் இவங்களை வெட்ட வந்தான், போலீஸை சுட்டோம், கொன்னோம், அல்லது கை காலை முறித்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. போலி என்கவுண்டர் என்று பண்ணி கொலை பண்ணுறது, குற்றச்சா குற்றவாளியை அல்லது குற்றஞ்சாட்டப்பட்டவனை விடவே கூடாது. நம்ம ரசிப்போம், இவ்வளோ கொலை பண்ணவனா கொழையவனா, அந்த அம்மாவை அந்த குடும்பத்தை இப்படி கொலை பண்ணவனா, அந்த பொண்ணை கொலை பண்ணவனா, அவங்களுக்கு இப்படி தான்ப்பா வேணும், அந்த தலைவரை கொலை பண்ணவனா அவனை அப்படி தான் பண்ணணும், அந்த அப்பாவியை கொலை பண்ணவனா அப்படி தான் பண்ணணும் அப்படிங்கிறது போல் நம்ம ரசிப்போம். அது மனித சாதாரண பலவீனம். அது என்ன ஆகும் உங்களுக்கு? ஒட்டுமொத்த சமூகத்தில் எந்த விளைவை உண்டாக்குது? பதிலுக்கு பதில் கொலை பண்ணணும், கொலைக்கு கொலை நடக்க வேண்டும் என்ற உணர்வை வளர்க்கும், இளைஞர்கள்ட்ட வளர்க்கும், இளம் தலைமுறையிடம் வளர்க்கும். அப்போ கொலை குற்றங்கள், வன்முறைகள் அதிகமாகும். சட்டம் இருக்குது, அதை கொண்டு கூடிய எந்த கொலை இருந்தாலும் சட்டம் இருக்குது. இன்றைக்கி தூக்கு தண்டனை கூட கூடாதுங்கிற அளவுக்கு உலகத்தில் மனிதநேயம் வந்துக்கிட்டு இருக்குது, பேசிகிட்டு இருக்காங்க. அது அடுத்த பிரச்சனையாக பேசலாம். சட்டம் கொடுக்கட்டும், கொடுக்கட்டும். அப்போ போலீஸுக்கு இஷ்டத்துக்கு அதிகாரத்தை கொடுக்குறது, சிவ உன்னுடைய குடிமை உரிமை உனக்கும் பறிப்பாங்க நாளைக்கு. இந்த போலீஸுக்கு இந்த மாதிரி அதிகாரம் கொடுத்துட்டாங்க, கொலை பண்ணலாம் பண்ணிட்டு ஒரு அரசாங்கம் ஒரு போலீஸை ஏவி விடுது, நீ கொலை பண்ணிட்டு அவனை சுட்டு கொண்டுட்டு வந்துடுது, அவன் ஒன்று வெட்ட வந்தான், குத்த வந்தான், சுட வந்தான்னு சொல்லி அந்த அக்யூஸ்டை வந்து ராத்திரியில் விடிய காலம் கொண்டு போய் அஜோ இடத்துல வச்சு சுட்டு கொண்டுட்டு வந்துடு அப்படின்னு சொன்னால் மகிழ்ச்சி அடையிறது பேப்பரில் பார்த்து. அப்படி தான் போடணும். அது என்ன ஆகும்? வன்முறையை பழிக்கு பழி தீர்க்கக்கூடிய இதை உண்டாக்கி அதுக்கு மேலே எதை உண்டாக்கும்? அந்த மனோன்மணி மனோன்மணி சுந்தரனார் பல்கலைக்கழக பேராசிரியர் சொன்னார்ல, ஹீரோ நம்ம பெரிய ஆளுங்க, அந்த மாதிரி இளைஞர்கள் அந்த மாதிரி உள்ள எண்ணத்தை உண்டாக்கி வன்முறையை அதிகமாக உளவியல் ரீதியாக தூண்டி விடுதுங்கிறாரு பாருங்க, அந்த ஹீரோக்கள் நம்மகிட்ட உருவாவாங்க. அப்படி தான் கொலை பண்ணணும், அப்படி தான் பதிலுக்கு பதில் அறையணும்பா, அப்படி தான் அடிக்கணும் உதைக்கணும் என்ற வன்முறை தான் தீர்வு என்பது போல், அதை செய்பவன் தான் தன்மானம் உள்ளவன் என்பது போல், அதை செய்பவன் தான் வீரன் என்பது போல் ஒரு உளவியல் வளரும் இந்த என்கவுண்டர், போலி என்கவுண்டர்னால. அப்போ சமூக சீரழிவுக்கு இப்போ இப்போ ஸ்டாலின் அரசெல்லாம் அது மகிழ்ச்சி அடையுது. ஏன்னா பல பேர் இதை வந்து சாதாரணமாக நினைக்கிறாங்க. அப்படி தான் இப்போ போடணும்னு உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அது ஏதோ எந்த உளவியல் அவன் பர்சனலாக ஒரு தண்ணி கெடுத்துருவான். பண்பை வளர் பண்பை வளர்ப்பதற்கு பதிலாக பண்பை வன்முறையாக மாற்றும். இதுக்கெல்லாம் மாற்றாக நம்ம பண்பு, ஒழுக்கம், பண்பாடு வளர்ச்சி, சாதி வேறுபாடு பார்க்காமல் மனிதர்களை சமமாக கருதுவது நம்முடைய தமிழர் அறம். இந்த வகையில் நமக்கு பயிற்சியும் பண்பும் ஒழுக்கமும் வளரணும். இதை ஒவ்வொரு தமிழ் தேசிய அமைப்பும் அவங்க முடிஞ்ச வகையில் மக்களிடம் பரப்பணும், பதிவு செய்யணும். அந்த வகையில் அந்த படிப்பினை எடுத்துக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அது மாதிரி ஒவ்வொருவரும் செயல்படுங்க. கோரிக்கை வைப்பது மட்டும் போதாது, நாமளே செயலுங்க. தலைவர்களுக்கோ ஆட்சியாளர்களுக்கோ கோரிக்கை வைக்கிறதோடு நிற்கக்கூடாது, அல்லது அவர்களை விமர்சிக்கிறதோடு நிற்கக்கூடாது. நாம் மாற்ற உருவாக்கணும். அந்த சமூகம்தான் வாழும், அந்த இனம்தான் வாழும், அதுதான் வெல்லும். எனவே மாற்று சமூகத்தை, பண்பான சமூகத்தை உருவாக்க நாம் என்ன செய்ய வேண்டும் என்று ஒவ்வொருவரும் சிந்தியுங்கள், செயல்படுங்கள். நன்றி, வணக்கம்.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள் தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன சா இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.